ஐயா, அந்த பித்ருவை பற்றி பேசியிருந்தீங்க, யூடியூப்ல பார்த்துருந்தேன். அதாவது ஒரு உயிர் வந்து இருபது நாளில் வேற இடத்துக்கு போயிடுதுன்னு சொல்றீங்க.
போயிடும்.
ஆனால் சில விளம்பரங்களில் பார்க்கும்போது ஆவியோட பேசலாம் இந்த மாதிரி சொல்றாங்களா? இதை பற்றி உங்க கருத்து நீங்க சொல்லையா?
நான் சொன்னது இல்லைப்பா. பித்ருவை பத்தி அவங்களே சொல்றாங்க இருக்குதுன்றாங்க.
ஆமா, சரி சரி, அப்போ அது ஒரு ஏமாத்து வேலை தான் இல்லையா?
நான் இல்லைன்னு தான் சொல்றேன். ஆவியும் இல்லை, பித்ருவும் இல்லை. குழப்பம்.
ஆ, அதான் கேட்குறேன். சரியா. அப்புறம் நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு சூழல் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலிருந்து கிளம்பும்போது கடுமையான மழை.
சரி,
ஆமாம், வருவோமோ வர மாட்டோமோன்ற அளவுக்கு அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. அப்புறம் ஆட்டோக்காரர் பார்த்தீங்கன்னா மழை விட்டுடுச்சியா, நானே வாரேன்னாரு. அதான் அந்த ஒரு குடுப்பனை இன்னைக்கு உங்களை சந்திக்கணும்னு.
இது மன உறுதி.
ஆமாம், கண்டிப்பா.
ஒரு இடத்துக்கு போறோம், ஒரு கடல்ல மீன் பிடிக்க போறான் மீனக்காரன்.
ம், ஆமாம் ஆமாம்
கடல்ல அலை அடிக்குது.
ஆமாம்
சாதாரண அலை இல்லாத குளத்திலேயே நம்ம இறங்க பயப்படுறோம்.
ம்
ஆனா அலை அடிக்கிற கடல்ல இறங்கி அவன் மீன் பிடிக்கிறான்.
ஆமாம்
அவன் திரும்பி கரையேறுவானோ ஏற மாட்டானோ தெரியாது.
ம் ம்
ஆனா தைரியமா இறங்கிடுறான். அந்த தைரியம் அவனு திருப்பி கரையேத்துது.
ஆமாம்
அது மாதிரி எந்த செயலை செய்தாலும் இது என்னால முடியும் அப்படின்னு செய்தால் முடியும்.
ஆமாம், கண்டிப்பா
போகுமா போக மாட்டோமா, மழை வருமா, பாதியில் குளிர் ஏற்றுக்குமான்னு தான் வீட்டில் படுத்துக்க வேண்டியதுதான்.
கண்டிப்பா. அது மாதிரி எங்க அப்பா அப்பாவும் உங்க வழிதான் ஐயா, தெய்வ வழிபாடே கிடையாது, பெரியாருன்னு சொல்லுவாங்க சொந்தத்துல.
ஆ
ஊ
நான் பெரிய நான் தெய்வ வழிபாடு பண்ணாமல்லாம் இல்லை. அது எல்லாம் நான் அந்த மாதிரி முட்டாள் இல்லை. நான் நான் கடவுள் இருக்குதுன்றவன்,
சரி சரி. ம் ம் ஆனா இந்த ரூபத்துல இல்லைன்றீங்க.
கடவுள் இருக்குதுன்ற உனக்குள்ளவே இருக்குதுன்றவன் நான்.
ஆ, அதே தான் சொல்லுவாரு.
நான் கடவுள் இல்லைன்றவன் கிடையாது.
சரி சரி,
அவங்க அவங்க கதை வேற, நம்ம கதை வேற.
வேற.
நான் கடவுள் இல்லைன்னா கோயில் கட்ட மாட்டேன்.
ஆ, அதான் கேட்கணும்னு நினைச்சீங்க.
அதான் கடவுள் இல்லைன்னா நான் கோயில் கட்ட மாட்டேன்.
சரி சரி சரி, கண்டிப்பா கண்டிப்பா.
கடவுள் இல்லைன்னா நானே இருக்க மாட்டேன். கடவுள் எனக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான் நான் உலாவ முடியும்.
ஆமா
கடவுள் என்னை விட்டு போனார்னா நான் படுக்க தான் ஆயிடுவேன்.
ஆமா ஆமா.
இது யாரா இருந்தாலும் அந்த நல்லதான். கடவுள் இல்லைன்னு சொல்ற முட்டாள் இல்லை நான்.
இப்போ நானே
கடவுள் உண்டு, ஆனா இருக்கிறத இல்லைன்ற முட்டாளும் கிடையாது, இல்லாததெல்லாம் இருக்குதுன்ற முட்டாளும் கிடையாது.
கிடையாது. ஆமா, இப்போ நான் சாலக்கிராம வழிபாடு பண்ணிட்டு இருக்கேன் ஐயா, தினம் அபிஷேகம் எல்லாம் பண்ணி. நீ என்ன பண்ணாலும் அணிவிக்க தானே செய்யறேன்றாங்க கால் ஊனத்துக்கு, இதுக்கு என்ன?
அதெல்லாம் அவங்க உங்க மனசை பொறுத்துக்குது.
ஆ
இது வந்து அவன் ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு பாதை அவனுக்கு பிடிச்சதுக்கெல்லாம். இப்போ ஒரு பத்து பொம்பளை ஏற்றணும் நிறுத்திட்டு உனக்கு எந்த பொண்ணுங்க ஓணுன்னு கேட்டா என்ன சொல்லுவேன்?
ம் பதில் சொல்லுது இல்லையா? நான்
உனக்கு பத்து பொண்ணுல எந்த பொண்ணு உனக்கு பிடிச்சி மனசுக்கு பிடிக்குதா தானே ஓனன்னுவேன்.
ஆமா ஆமா, பத்துன்னு சொல்ல முடியாது.
பத்தும் ஓனன்னா விபரீதமா போறிடும், நீ காலி ஆயிடுவ.
ஆமா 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 ஆமா.
அது மாதிரி உலகத்துல மக்களுக்கு பல மதங்கள் இருக்குது.
ஏன்னா நான் குடும்பஸ்தனா இருக்கேன், அந்த பதில் சொல்ல முடியாதுல்ல. ஆமா
அவ அவன் மனசுக்கு எது சரின்னு பார்த்தா அதில் போய்க்கினுக்கிறான்.
ஆமா ஆமா,
நீ உன்னை தேடிக்கின்னு நீ ஏன் மதத்தை தேடுற?
அவ்வளவுதான்.
என் பையனுக்கு ரொம்ப ஈடுபாடு ஐயா. அதான் முதல் முறையா வந்திருக்கிறாரு.
ஆ ரொம்ப நிறைய பசங்க இருக்கிறாங்க. நேற்று கூட ஒருத்தர் மதுரையில இருந்து வந்துக்கிறாரு.
ஆமா ஆமா ஆமா.
அவர் என் பையன்கிட்ட பேசணுங்கன்னாரு. பையன் உன்னோட வச்சுக்க, என்கிட்ட என்னத்துக்கு எத்துனாரு?
சரி சரி.
இது சும்மா அன்பு கின்புன்ற முறையில ஏமாந்து போறது.
ம் ம்
நாளைக்கு அது ஒதுக்க போகுது. அது தெரியாததுக்கிட்ட கொஞ்சம் கொலாவிக்கின்னு இருக்கிறோம்.
கண்டிப்பா.
ஆபத்து நமக்கு அதால் தான் வந்துக்குது. அது புரியுறது இல்லை.
ஆமா, நீங்க சொன்ன மாதிரி அவரும் மந்திராலய ம இது ராகவேந்திர பக்தர்யா என் பையன்.
அது யார் பக்தரானா இருக்கட்டும், ஏதாவது ஒரு பக்தரா இருக்கட்டும்.
மகான் தான். நீங்க சொன்ன மாதிரி அதான் மகான்கள் தான். அதான் இறைவனை விட மகான்கள். அது அது அந்த டைட்டில்ல சொல்ல வரேன்.
ஆ
ஆமா, ரொம்ப நன்றியா.
நன்றிப்பா.
என் குருநாதர் வந்து நான் யாருன்னு தேடிட்டு இருந்தேன் கேட்டார். நான் யாருன்னு சொல்லிட்டு கேட்க சொன்னார். ஃபர்ஸ்ட் ஒன்னே தேடுன்னு சொல்றாரு குருநாதர் சொல்லி யூடியூப்ல பார்த்தேன், உங்க யூடியூப்ல.
யாரு?
அப்புறம் நான் கேட்டேன், நான் என்ன பண்ண கேட்டேன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தையுமே குருநாதர் நல்ல குருநாதர் யாருன்னு சொல்லிட்டு தேடி பார்த்தேன். அப்போ ஒரு நல்ல குருநாதர் கிடைச்சார். அப்போ வந்து வரும்போது நாலு யுகத்துல பார்க்குற ஒரு கேள்வியை ஒரே ஒரு இடத்துல வந்து பார்த்துட்டேன். எப்படின்னு கேட்டா, உலக மக்கள் நல்லா புரியுறாப்புல வர்றதுக்கு திருவள்ளுவராக ஃபர்ஸ்ட் பிறந்தார்.
ஆ
திருவள்ளுவராக பிறந்தார் பிரம்மஸ்ரீ நித்யானந்த சாமி.
யாரு?
ஏன்னு கேட்டா மக்களுக்கு தேவையான அனைத்து சொல்றது நல்லா புரியுறாப்புல சொல்லி கொடுக்குறாரு.
ஏன்பா
ரெண்டாவது யுகத்துல வந்து கர்ணனாக பிறந்திருக்காரு. ஏன்னு கேட்டா கர்ணன் வந்து தானம் தான் பண்ணான், ஆனா ஐயா வந்து தர்மம் பண்றாரு. மூன்றாவது யுகத்துல வந்து கேட்டா சூரசம்காரம் செய்தார் முருகன்.
அம்மா தள்ளி மழை வந்து
முருகன் வந்து சூரசம்காரம் செய்தார். ஆனா இன்னைக்கு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஐயா கொரோனா நோயில வந்து பார்த்தா எவ்வளவு பேர் தவிச்சிருக்காங்க. இந்த பாடத்தை பண்ணா கொரோனா ஒரு எதிரியை அழிக்கிற ஒரு சக்தியை கொடுத்துருக்காரு. நாலாவது யுகத்துல சிவன் வந்து முக்தி மோட்சம் கொடுக்குற கடவுளா பிறந்துறாரு. இந்த பாடத்தை பண்ணா கண்டிப்பா முக்தி மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பாடத்தை கொடுக்குறாரு. அதனாலதான் என்னோட நான் இது வரைக்கும் போயிட்டு காசி எல்லா ஊருக்கும் சுத்தி போய் எனக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆச்சு. மலேசியா போய்க்கிறேன், போய் பத்திரிகை பார்த்துட்டு வரேன், காசி எல்லா ஊரும் சுத்தி பார்த்துருக்கேன். ஆனா தேடி பார்த்தா நான் கேட்குற கேள்வி எங்கேயும் பதில் கிடைக்கல. அப்போ வந்து தான் யார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கு கூட போட எழுதியிருக்கேன். நான் யாருன்னு சொல்லிட்டு ஒரு புக்கு இப்போ எழுதிக்கிறேன். நான் இங்கே வந்து எங்கே கிடை எங்கே போனாலும் கிடைக்கல. அங்கே வந்த பிறகு தான் அந்த புக்கை எழுத எனக்கு ஆரம்பித்தேன். அப்போ திருப்பதியில் போய் சாமிகிட்ட கேள்வி கேட்டேன். என்னை ஏன் படைத்தாய் மணி வண்ணா, என்னால் உனக்கு லாபம் என்னன்னு கேள்வி கேட்டேன். அப்போ அந்த சாமி பதிலே சொல்லலை. மண்ணூறு மூ ஆசையாலே மனம் தினம் வாடனாலே, இந்த மண்ணில் நான் பிறந்த நாள் டெய்லி செத்து செத்து ஆசை பாச காமத்தால செத்து செத்து பழைக்கணும், அது எங்கடா போனால் விடை கிடைக்குன்னு கேட்டேன். அப்போ அவ சொன்னா, சேரும் இடம் அறிந்து விட்டேன். நான் இந்த இடத்துக்கு வந்தப்போ தான் இன்னைக்கு நல்லா இருக்கும் சாமி, வேற எங்கேயுமே கிடைக்கல எனக்கு. ஏன்டா இந்த பாடத்தை பண்ணதால சேரும் இடம் அறிந்து விட்டேன், முன் ஜென்ம விமோசன பாவம் துளைக்க, அந்த செய்த பாவம் தான் துளைக்க இந்த பாடம் தான் உனக்கு முக்கியம்னு கேட்டார்.
நல்லா நல்லா அது அதால தான் அழிக்க முடியும், வேற எதாலையும் அழிக்க முடியாது.
அப்புறம் திரும்பி இந்த பாடத்தை வழி இங்கே பாடம் பண்ணிட்டு இருக்கும்போது பாடத்தை மட்டும் எனக்கு என் குருநாதர் கற்றுக் கொடுத்தா அந்த சாமி கிட்ட கேட்டேன்.
ஏம்பா கொஞ்சம் உள்ள வந்துருங்க, மழையில மாட்டாதுங்க.
குருநாதர் சொல்லி கொடுத்தா சாமி கிட்ட கேட்டேன், அங்கே வச்சு கேட்டேன். நாலாம் நான் அது நாராயணா எனக்கு நான்காம் பதவிதான் சொல்லி கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னாரு, பாடிய போதகர் ஆடிய நீதி. உங்க குருநாதர் என்ன சொல்லிதாரோ அவரை பாதத்தை பிடிச்சிக்கி அவர் சொல்லிக் கொடுற வழி போ, ஹண்ட்ரட் பர்சன்ட் உனக்கு முக்தி மோட்சம் கிடைக்கும் சொல்லி கொடுத்தாரு. அதனால மொதல் பாட்டு அந்த பாட்டை எழுதிக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம்.
அவ்வளோதான், வேற எந்த ஒரு பிரச்சனை இல்லை. பார்த்தாரு. அப்புறம் ஒரே ஒரு கேள்விதான் ஐயா. இந்த உலகத்துல வந்து ஒரு ஞானி வந்து முக்தி மோட்சம் அடைஞ்சு ஜீவ சமாதி அடைஞ்சிடுறாங்க. பிறையுள்ள கால பிரளய காலத்துல வந்து அந்த ஜீவன் சமாதியிலே இருக்குமா அல்ல திரும்ப உயிர் பெறுமா?
எப்பவுமே மகான்கள் சமாதி உடல் தான் அடைவாங்க, ஆன்மா சமாதி அடையாது.
ஆ சரி சாமி. சரி
அந்த ஆன்மாவாகப்பட்டது பிறப்பும் எடுக்காது.
சரி சாமி.
இது வந்து நான் பேசவே கூடாது, கேட்டதால சொல்றேன்.
சரி
அந்த ஆன்மாவாகப்பட்டது எந்த மக்களுக்காக அதனுடைய வாழ்நாளை அர்ப்பணிச்சதோ அது உடல் இல்லாமையே ஆன்மாவாகவே அந்த மக்களுக்காக நன்மையை செய்யும்.
சரி சரி
அது நன்மையை செய்யும். அதுக்காக தான் அந்த ஆன்மாவை அது பதப்படுத்துச்சு.
சரி
அந்த ஆன்மாவாகப்பட்டது திருப்பி அந்த உலக வாழ்க்கையில பிறப்பு எடுக்கணும்னு சொன்னா அது இறைவனுடைய ஆணை வேணும். அதுக்கு இறைவனுடைய ஆணை வரும்போது அது நல்ல ஒரு உடல்ல மகானா திருப்பி பிறக்கும்.
சரி
திருப்பி பிறந்து அந்த ஊரினுடைய நிலைக்கு ஏற்ற மாதிரி அந்த மக்களுக்காக அது பாடுபடும். இதுதான் மகான்களுடைய வேலை. மகான் என்றவன் எங்கேயோ தானா வந்துடுறது இல்லை.
சரி சார்.
இறைவனுடைய படைத்தல், அவன் அனுப்புதல், அதனால அவனுடைய இயக்கத்தால நடத்தல், இது மூணும் நடந்துன்னு இருக்குதுப்பா. அதனால ஒவ்வொரு மகான்களும் நல்ல மகான். மகான்ட்டு இப்போ ஒருத்தன் ஒவ்வொரு ஊர்ல இருந்து வந்துடுவான். அவன் பொண்டாட்டிக்கு பிள்ளைக்கு ஆகாது, ஏதோ சண்டை, ஏதோ பிரச்சனை, சொத்து சுகம் எல்லாத்தையும் இழந்துட்டு இருப்பான். வேற ஒரு ஊருக்கு போயிட்டு இருப்பான், எங்கேயோ வெத்து போய் அங்கே போய் அவன் என் பொண்டாட்டி சரி இப்படி பண்ணிடுச்சு, என் பிள்ளை இப்படி பண்ணிடுச்சுன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அவன் வாய் மூடின்னு இருக்கணும். எங்கேயோ போ கை நீட்டினான்னா எதை போட்டால் சாப்பிட்டாங்க, காலத்தை தள்ளணும். உடனே அங்கே இருக்கிறவங்க அவன் நாளாகி செத்து போயிட்டான்னு என்ன பண்ணுவாங்க? ஒரு மௌன சாமியாருங்கன்னுவான். அவன் சாமியாரே கிடையாது, அவன் குடும்பத்தை நினச்சி அவன் வருத்தப்பட்டுருந்தான்.
ஆமாம்
அந்த மாதிரி இருக்கிறது இல்லை நான் சொல்றது.
சரி.
உலகத்துக்காக வாழ்ந்தான் பார் மகான்கள், அந்த மகான்களை சொல்லிங்கிறேன். இப்போ ராமகிருஷ்ணர் இருந்தார். அவர் என்ன பண்ணுவாரு, எவ்வளோ எளிமையா இந்த ஜனங்களுக்கு புரிய வைக்க முடியுமோ அவ்வளோ எளிமையா புரிய வச்சு விளக்கங்களை கொடுத்துன்னு இருந்தார். அவர் ஒரு அவதார புருஷன். அதே மாதிரி அவருக்கு அடுத்தபடி வந்த விவேகானந்தர் உலகம் புல்லா இந்த தெய்வீகம் எப்படிப்பட்டது, எவ்வளவு அற்புதமானதுன்னு உலகம் புல்லா பயணம் பண்ணி விளக்கினார். அவரை எதிர்க்கிறதுக்கே எந்த ஆன்மீகவாதிகள் திறன் இல்லாம போயிடுச்சு. எல்லா மதத்துக்காரனுமே எதிர்க்க முடியாம போயிடுச்சு. எல்லா மதத்துல இருக்கிற குறை நிறையும் சொன்னார் அவர். அப்படிப்பட்ட ஒரு பேராற்றல் படைத்த ஒரு விவேகானந்தர். அவருடைய சொந்த பேர் வந்து நரேந்திரன். ஏன் அவருக்கு விவேகானந்தன் பேர் வந்தது? எதையுமே சிந்திச்சு எது உண்மை எது பொய்ன்னு தேர்ந்தெடுத்து பேசினார். அந்த விவேகம் இருந்ததால் அவருக்கு விவேகானந்தன் பேர் வந்தது.
அதுக்கு அடுத்தபடியா திருவண்ணாமலையில பிறந்த ரமணர் தெளிவா காட்டினாரு, நீ தெய்வத்தை தேடாத, முதல்ல உன்னை தேடுறா, நீ யாருன்னு தெரிஞ்சுக்கிறா, தெய்வம் யாருன்னு தெரியும் நீட்டு. இப்படிப்பட்ட மகான்கள் வந்து அவதாரம் பண்ணது அவங்க அவங்க புருஷன் பொண்டாட்டிக்கு பிறந்த பிள்ளைங்க கிடையாது. இறைவனால அந்த கர்ப்பத்துல பிறந்தவங்க தான் வந்தாங்க. இப்ப வள்ளலார் கூட பிறந்தவங்க அஞ்சு பேர், யாராவது நாலு பேர் தெரியுமா?
சரி
வள்ளலார் மட்டும் ஏன் தெரியாரு? அதே அப்பா அம்மாவுக்கு தான் பிறந்தாரு. வள்ளலார் ஒரு அவதார புருஷன், ராமகிருஷ்ணர் ஒரு அவதார புருஷன், விவேகானந்தர் ஒரு அவதார அவதார புருஷன், ரமணர் ஒரு அவதார புருஷன். இவங்கெல்லாம் இந்த உலகம் அழிக்கவே முடியாதவங்களெல்லாம். இவங்கெல்லாம் எப்படின்னா வர்றது அவங்கவுங்க காரியங்களை செய்யறது, திருப்பி கடவுள்கிட்ட போறது, திருப்பி கடவுள் எப்போ அனுப்புறாரோ அப்போ வந்து அவதாரம் எடுக்கிறது, அவங்க என்ன செய்யணுமோ இதுதான் ஞானியினுடைய செயல். இதை தான் மகான்கள், நல்ல மகான்கள் செய்த. நான் போலி வேஷத்தை சொல்லலை, பொழப்புக்கு வந்தவனை சொல்லலை, வேஷம் கட்டுறவனை சொல்லலை.
சரி சார்.
எந்த மகானா நான் சொன்ன ஆளுங்க யாருன்னா வேஷம் கட்டிக்கிறாங்களான்னு பாரு.
யாரு யாரு?
ஏன்னா வேஷங்கிறவங்ககிட்ட உண்மை இருக்காது, உண்மை இருக்கிறவங்ககிட்ட வேஷம் இருக்காது. இதை பார்த்தா யார் உண்மையான ஞானின்னு தெரிஞ்சுக்கலாம். போ,
அதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு ஒரு மகன் கேட்டால் நீங்கள் மட்டும்தான்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
நிறைய டவுட் இருக்குது சாமி. இப்போது எல்லா கோயிலும் போ போகிறோம், எல்லா கோயிலுக்கும் மனுஷ உருவம் வச்சுருக்காங்க. சிவன் கோயிலில் மட்டும் லிங்கம் வச்சுருக்காங்க. அது எதனால சாமி?
செத்துட்டா வெளியே இருக்கிறது மனுஷன் உருவம், முடிவு வந்து சிவலிங்கம் தான் மனுஷனுக்கு.
ம் ம் ம்
கீழே ஒரு பொருளும் மேலே ஒரு பொருளும் போய் சேர்ந்து போச்சுன்னா நம்ம துபாய் போயிடுவோம்.
ஓகே சாமி.
அது வரைக்கும் மனுஷன் உருவம் இருக்கும்.
ஓகே
மேலே இருக்கிறது ஆன்மா, கீழே இருக்கிறது சக்தி. இது ரெண்டும் சேரும்போது தான் சிவலிங்கம். அது ரெண்டும் சேர்ந்தா மோட்சம்னு அர்த்தம்.
ஓகே சாமி.
அது ரெண்டும் சேர்றதில்லை மனுஷனுக்கு. அதனால சேராதால நரகத்துக்கும் சொ இதுக்கும் போய் நிற்கிறோம். இது ரெண்டும் சேரும்போது சொர்க்கத்துக்கு போயிடுவோம். அதனால சிவலிங்கம் அடையாளம் இதுவா நீ ஆகணுன்றதுக்காக வச்சுக்க.
ஓகே சாமி. இப்போ அதே மாதிரி சிவலிங்கத்துக்கு நேராக நந்தி வச்சுருக்காங்க. இப்போ எல்லாரும் பார்த்தீங்கன்னா வந்தோடனே நந்தி காதில் சொல்லிட்டு அங்கே போயிடுறாங்க. எனக்கு ஒரு நந்தியோட காதில் சொல்கிறாங்க.
ஆ காது அதுக்கு க ஓட்டக்குது, கேட்டுக்கினுக்குது, அது ட்ரங்கால் பந்தது.
ம் அதுதான் எனக்கு ஒரு டவுட்டு. அதான் எனக்கு ஒரு டவுட். ந நந்தி கிட்ட சொன்னால் சிவன் கிட்ட சொல்லிடுதுன்றாங்க. அப்புறம் எதுக்கு நீங்கள் இங்கே ஒரு அட்டண்டன்ஸை போட்டு?
இல்லை இல்லை, அது எப்படின்னா, அது அவங்க பிளான் எப்படின்னா, முதலமைச்சர்கிட்ட சொல்லணும்னா மாவட்ட செயலாளர்கிட்ட சொல்லணும்ல, அந்த மாதிரி நந்தி மாவட்ட செயலாளர் மாதிரி முதலமைச்சர் மாதிரி செய்வோம்.
ம் ம் ம்
அதனால நந்தி கிட்ட சொல்லிட்டோன்னா அவர் போய் சொல்ற மாதிரி ஒரு ஆள் வந்துக்கிறாரு நம்ம நண்பர் அப்படின்னு சொல்லுவார். அதுக்காக சொல்றது.
இல்லை சாமி, அது
ஏன்பா ஏதோ பைத்தியக்காரத்தனமா அவங்க பண்ணீங்க, நமக்கு எதுக்கு அந்த வீண் வேலை?
ம்
நம்ம எதை நோக்கி பயணம் பண்றோம் அதை நோக்கி பயணம் பண்ணு. ஊர்ல பண்றவங்க எல்லாம் பேச ஆரம்பிச்சோன்னா நாளே பத்தாது.
அதான் சாமி, எனக்கு அது ஒரு சந்தேகமாக இருந்தது.
இந்த சந்தேகம்லாம் உனக்கு வரக்கூடாது. இது யாருக்கு வரணும்? பக்தி பண்றவங்களுக்கு வரணும். ஆன்மீகத்துல போறவனுக்கு இந்த சந்தேகமே வரக்கூடாது. ஏன்னா இப்ப நீ சொன்ன தெரியுமா, நான் எந்த வீடியோவும் பார்க்கறது இல்லைன்ட்டு.
ம்
மற்றவங்க பேசுறதெல்லாம் கொஞ்சம் கற்பனையெல்லாம் கலந்து பேசுவாங்க, இலக்கணம் இலக்கியம் எல்லாம் கலந்து பேசுவாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் படித்தவங்க, பெரிய ஆளுங்க. நானும் ஒன்றும் படிக்காத மடையா நான். அதனால எனக்கு இலக்கணம் இலக்கியம் தத்துவம் இதெல்லாம் தெரியாது. எதை பேசினாலும் நேர்மையாக நேர நேராக பேசிடுவேன், உண்மையாக பேசுவேன். அதனால் உனக்கு பிடிச்சிருக்குது. ஆனால் உனக்கு பிடிச்சிருக்குதுன்னு ஊருக்கெல்லாம் பிடிக்கும்னு நான் சொல்ல முடியாது. என்ன ஒரு பன்னெண்டு கோடி பேருக்கு பிடிச்சிருக்குது, அவ்வளோதான். சொல்லு.
சாமி, அதே மாதிரி இன்னொரு டவுட்டு, இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா அந்த சிவனுக்கு வில்வ இலைன்றாங்க, துளசி வந்து.
ஆமாம், ஒவ்வொருத்தருக்கும் இப்போ நீ பிரியாணி சாப்பிட்ற, நான் ஒரு கஞ்சி குடிக்கிறேன், அது மாதிரி அதெல்லாம்.
ஓகே சாமி.
ஆ,
இன்னொரு இது ஒரு வீடியோவில் பார்த்தேன் சாமி.
வசதிக்கு ஏற்ற மாதிரி சாப்பாடு இல்லை ஊட்டுங்கள.
ஆமாம் சாமி.
ஆ, அதே மாதிரி வசதிக்கு ஏற்ற மாதிரி அது
ஆஹ் இன்னொரு டவுட் சாமி. இப்போது அம்மா அப்பா வந்து கடைசி காலத்தில் பார்த்துக்காதவனுக்கு வந்து ஆஹ் ஏழு நரகத்தில் வந்து இது இருக்குது அகத்தியர் சொன்னான்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ நீங்கள் சொன்னீங்க. இப்போ அதே மாதிரி ஆஹ் பெத்தவங்க பசங்களுக்கு சரியாக கடமையை செய்யலை, ஒழுங்காக வளர்க்கல அப்படின்னா அவங்களுக்கு ஏதாச்சும் இது இருக்கா?
ஒன்றும் வராது. ஏன்னா உன்னை இந்த உலகத்துக்கு அடையாளம் காட்டினவங்க அவங்க தான், நீ அடையாளம் காட்டல அவங்கள, இல்லையா?
ம் ம் ம்
உன்னை என்னன்னு சொல்கிறாங்க? அவங்க பையன் தான் சொல்கிறாங்க.
ம் ம்
உங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்க? அவங்க பையன் சொல்கிறாங்க. ஏன்னா இந்த உலகத்தில் உன்னை படைச்சது அவங்க தான்.
ம்
அவங்க மனம் கோணாம நீ நடக்கணும், அதான் புள்ளைக்கு அர்த்தம். அவங்க சரியா செய்தாங்களா? சரியா செய் அவங்கவுங்க ஒரு ஒரு குடும்பம் ஒவ்வொரு வசதிக்கு ஏற்ற மாதிரி தான் செய்ய முடியும்.
ம்
ஆ, பக்கத்து வீட்டுக்காரன் குடும்பம் பணக்கார குடும்பமாக இருக்கும். அவன் பிள்ளைக்கு ஆயிரம் பண்ணி கொடுப்பாங்க. அவங்க அவங்க அப்பா அம்மா தானே, அவங்க பண்ணுறாங்களே, எனக்கு பண்ணலையேன்னு பண்ண முடியுமா? கேட்க முடியுமா?
ம்
கேட்க முடியாது. ஒருத்தன் பாக்கெட்டு ஆயிரம் ரூபாய் வச்சுக்கிறான், ஒருத்தன் பாக்கெட்டில் அஞ்சு ரூபாய் கூட இல்லை சுற்றுறான்.
ம்
வசதிக்கு ஏற்ற மாதிரி. ஆனால் தாயும் தகப்பனும் பணத்தில் இல்லை, மனத்தில் இருக்குது.
ஓகே.
அதனால தாய் தகப்பனை மொத்தத்தில் மதிக்க கற்றுங்க. உங்களுக்கு இந்த உலகத்தில் அடையாளம் காட்டினது அவங்க தான். முதல் கடவுளே அவங்க தான். அவங்கள எவன் ஒருத்தன் தாய் தகப்பனை வழிபடுறானோ அவன் வாழ்க்கை நல்லா இருக்கும். தாய் தகப்பனை அவமதிச்சுட்டு கடவுளையே வழிபட்டாலும் கடவுள் சேர்க்க மாட்டான். அது ஞாபகம் வச்சுக்கோங்க.
அப்போது அவங்க வீட்டில் இப்போ உதாரணத்துக்கு அப்பா வந்து குடிச்சிட்டு இது பண்ணுறதா இருந்தா.
அது அவர் சௌகரியம், அவர் சாக போறாரு, உனக்கு என்ன போச்சு, நீ குடிக்காத இது.
ம்
அவர் சொன்னா கேட்டுப்பாரு. அவரு அவருக்கு பழக்கம் ஆகி போச்சு அது.
ம் ம்
அவர் போனா போறாரு, நீ ஒழுங்கா சம்பாதிச்சு நீ வாழறத கத்துக்கோ.
ம்
அதை விட்டுட்டு எங்க அப்பா குடிக்கிறார் நான் கூட போய் குடிப்பேன் நீன்னா உன்னை விட மூடம் உலகத்துல இல்லைன்னு அர்த்தம். அதனால அதெல்லாம் குறை சொல்லி தெரிஞ்சீங்கன்னா காலமே போதாது உனக்கு.
ஓகே சாமி. கடைசி ஒரு கேள்வி சாமி.
ஆ சொல்லு.
இப்போது குழந்த பிறந்தோடனே அது கையில் காசு கொடுத்துட்றாங்க.
ஆ
போ ச போன பிறகு நெத்தியில் ஒரு ரூபா காயின் வச்சிருக்காங்க.
ஆமா,
இப்போது எதனால சாமி நம்ம செத்
போகும்போதும் ஆசை வருது, போன பிறகும் அது பிறந்தப்பவும் ஆசை வந்துச்சுன்னு அர்த்தம்.
ம்
அது போகும்போது கூட துட்டோட ஆசையோட போகணும் நெத்தியில் காசு வைக்கிறாங்க.
ம்
பிறந்த உடனே நீ இந்த உலகத்துல காசு சம்பாதின்னு கையில காசு வைக்கிறாங்க.
அப்போ இந்த காலெல்லாம் கட்டிடுறது இந்த ரெண்டு இதுவும் சேர்த்து.
ஆமா, இனிமேல ஒன்றும் அசைய முடியாது உன்னால. கால் கையெல்லாம் கட்டி உன்னை சுடுகாட்டுக்கு வச்சு போட்டேன் இப்போ கட்டுறது அது.
ம் ஓகே சார்.
ஆ போயிட்டேன்.
நன்றி சார்.
இது நம்ம பெரிய பணக்காரர் இல்லை, வேலை செஞ்சாதான் காசு பணம். அதனால அந்த ரெண்டு வருஷத்துல கஷ்டப்பட்டு சொந்தமாக நானே கார் வாங்கிட்டியா. உங்ககிட்ட வரணுன்ட்டு உங்க மேலே இருக்கிற அன்புல அந்த கார் வாங்கணும். வாங்கி எந்த தடையும் இல்லாமல் இப்போ வந்துட்டேயா. இனிமேலுக்கு எந்த தடையும் இல்லாமல் வருவேன். இதில் என்ன சொல்லணும்னா உங்ககிட்ட என்கிட்ட எதுவும் கேள்வியும் இல்லை, எல்லாம் நீங்கள் சொல்கிறதுலேயே விட கிடைச்சிருச்சு. ஐயா நீங்கள் சொன்னீங்க கேள்வி கேட்கறது ஆபத்து, நீங்கள் ஏற்று பதில் பதில் சொல்கிறது. இந்த இடத்துல வந்து பதில் கேட்கறது தான் ஆபத்து, கேள்வி ஆபத்து இல்லை. கேள்வி கேள்வி கேட்கறவங்களுக்கு தான் ஆபத்து, பதில் சொல்றவங்களுக்கு ஆபத்து இல்லை. இந்த இடத்துல இது எந்த இடத்துல இல்லை இங்க. ஆனா நீங்க அதனால தெய்வாக்கல, உங்களுக்குள்ள எங்களுக்கு தான் பயம். வேற கையெல்லாம் நடக்குது, என்ன பேசுறதுன்னே தெரியல. என்ன பேசலான்னு வரேன் ஐயா. ஐயா என்னன்னு தெரியல, உங்களுக்கு பார்த்த உடனே கட்டி பிடிச்சிக்கணும் போல அப்படி ஒரு ஈர்ப்பு இருந்துச்சு. இந்த இடத்துல கண்ணு எனக்கு யாரு மேலேயும் போல ஐயா, கடவுள் மேல கூட போல, உங்க மேலேயே தான் இருக்குது. அங்க உள்ள உபதேசம் கொடுத்தாக்குள்ள கூட அவரது எனக்கு ஏற்படல. அந்த ஜன்னல் வழியா உங்க சவுண்டு தான் கேட்டுச்சு. உங்க கூட வரணும் பார்க்கணுன்ட்டு. அதனால அங்க சரியா கா என்ன பண்ணணும்னு மட்டும் வாயா கேட்டுட்டு வந்துட்டேன். நான் வீட்டில் போய் செஞ்சுக்கிறேன் ஐயா. எங்க உன்னை பார்க்கணும், அவ்வளோதான் ஐயா பார்க்க வந்தேன் ஐயா. இன்னொன்று, உடல்ல உங்க உடல்ல தான் கடவுள் இருக்கிறாருன்னு சொன்னீங்க ஐயா. நீங்க தான் கடவுள்னு சொன்னீங்க ஐயா. நாங்க தான் கடவுள், எங்களுக்குள்ள கடவுள் இருக்கிறாருன்னா அப்ப ஆன்மா எதுக்கு ஐயா?
ஆன்மா தான்ப்பா கடவுள்.
ஆன்மா தான் ஐயா கடவுள்.
ஆன்மா தான். ஆன்மா இல்லைன்னா நீ எங்க இருப்ப?
இல்லைங்கய்யா, ஆன்மா வேற கடவுள் வேற சொல்லுங்க.
ஆன்மா இல்லைன்னா நீ எங்க போவ? இருப்பியா?
இல்லை, இருக்க மாட்டேயா.
அப்புறம் நீ தான் கடவுள். அதை தான் சொன்ன, நீ தான் கடவுள்.
சரி, அது மாதிரி தான் டவுட்டு. மற்றப்பட்டு உங்களுக்கு கேள்வி கேட்கறதால எனக்கு தகுதி இல்லைங்கய்யா. உங்களை பார்த்துல ரொம்ப சந்தோஷம் ஐயா.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
சரிங்க ஐயா.
அதாவது நான் வந்து சின்ன வயசுல அஞ்சு வயசுலேருந்து அஞ்சு முறை மாலை போட்டிருக்கேன்.
சரி
இப்போ நாற்பது வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் மாலை போட்டேன்.
சரி
மாலைன்றது ஒரு போலி அடையாளம்னு சொன்னீங்க, அதுக்கு பதில் நீங்களே சொல்லிட்டீங்க.
சரி சரி,
அதனால நான் இப்போவே அந்த மாலையை வச்சு சாமி கும்பிட்டு தனியாக வச்சுட்டேன். எனக்கு போலி அடையாளம்லாம் வேணாம், உண்மையான கடவுள் பக்தி இருந்தால் போதும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ரொம்ப சந்தோஷம்.
மண்ணும் உருகும் மரமுருகும், மண்ணும் உருகும் மரமுருகும், மாயை உருகும் மால் உருகும், பெண்ணும் உருகும் ஆண் உருகும், பேதா பேத வகை உருகும், அண்ணல் உருகும் இடத்தமர்ந்த ஆத்தாள் உருகும், அரவணையான் எண்ணி உருகும் குருநாதன் என்பால் உரைத்த ஓர் மொழி. ஒன்னொன்னா உருகும் உருகுன்றாரு. மண்ணும் உருகும் மரம் உருகும், மாயை உருகும் மால் உருகும். இந்த உலகத்து மண்ணும் உருகும் என்ன அர்த்தம்னா, இந்த உலகத்தின் மேலே இருக்கிற ஆசை அதை நான் இருக்க பிடிச்சிட்டு இருக்கிறேன்.
அதை இருக்க பிடிச்சிட்டு இருக்கிறேன். அந்த எண்ணமானது என்னன்னா, இந்த சூடு பண்ண சூடு பண்ண எப்படி நெய் உருகி தனியாக பிரிஞ்சு வருமோ அந்த மாதிரி என்னோட ஆசைகள்லாம் உருகுதான். மண்ணும் உருகும், மலை மரம் உருகும். ஒரு ஒரு பொருள் மேலே வச்சா ஒன்று ஒன்றா உருக ஆரம்பிச்சுக்குது. அதனால் என்ன ஆகும்? மால் உருகும், பெண்ணும் உருகும், ஆண் உருகும். ஆணு பெண்ணுன்ற பேதமெல்லாம் உருக ஆரம்பிச்சிடும். உருக ஆரம்பிச்சிடும் என்னன்னா அதை மேலே வச்சிருந்த பற்றுக்கெல்லாம் விலக ஆரம்பிச்சிடும் அப்படின்றாரு. பேதா பேத வகை உருகும். அவன் நல்லவன், இவன் கெட்டவன், இவன் எனக்கு ஆனவன், இவன் ஆகாதவன் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா, அதெல்லாம் அழிய ஆரம்பிச்சிடும். அதெல்லாம் அழிய ஆரம்பிச்சிரும்பா. எப்போ? அண்ணல் உருகும் இடத்தமர்ந்து ஆத்தாள் உருகும். அண்ணல்லாம் இறைவன். அவன் அவன் ஒரு இடத்துல உக்காந்து நிற்கிறான். அந்த இடத்துல ஒரு பொருள் உருகும். சாமி பாடம் பண்ணுறேன் பாடம் பண்ணுறேன் பாடம் பண்ணும்போது சில விஷயங்கள் அப்படியே உருகி வருது சாமி. அது விழுந்த உடனே என்னால் கொமட்டலை தாங்கவே முடியல, உட்காரவே முடியல, அது எப்படியா துப்புவோம். அப்போ அந்த பொருள் எங்கே போய் இருந்தது? அண்ணல் உருகும் ஆத்தாள் இடத்தமர்ந்தே. அண்ணல் உருகும் இடத்தமர்ந்த ஆத்தாள் உருகும். அப்போ உருகி வர்றது யாரு? இது அது வரைக்கும் எதை மறைச்சி இருந்தது? அண்ணல் இடத்தமர்ந்த. இதுதான் இறைவனை காட்டாம அந்த பொருள்லாம் மறைச்சி வச்சிருக்குது. அதெல்லாம் உருகுனா என்ன ஆகுனா, ஆத்தாள் உருகும் அரவணையான். ஏ பாம்பை கழுத்துல சுத்திங்கிறான் பாரு, அவன் அப்பதான் தெரிய வருவான். எது இந்த பொருள்லாம் உருகி வரணும், இதெல்லாம் ஏன் அங்கே போச்சு, யார் அங்கே கொண்டு போய் வச்சது? அவன் உள்ளகை நெல்லிக்கனி போல இருந்தானா நான் டக்குன்னு பிடிச்சிருவானே. ஏன் இவ்வளோ விஷயத்தையும் மறைச்சி அவன் உள்ளே போய் உக்காந்துக்கிறான் அப்படின்னா, நாம் செஞ்ச கர்மா எங்கே போய் இருக்கும்னா நாம் உயிர் இருக்கக்கூடிய இடத்துல தான் இருக்கும். அப்போ நம்ம உயிர் எங்கே இருக்குது? பணம் இங்கே தான் இருக்குது. அப்போ அதை இவ்வளோ லேயராக இருக்கிறான். சரிங்களா? ஒரு கரும்பை சாறு பெய்யணும்னா சக்கை மேலே இருக்கிற அந்த கலர் போகணும், அந்த சக்கையெல்லாம் உடைச்சிட்டு அவ்வளோ பீஞ்சதுக்கப்புறம் தான் உள்ளே இருக்கிற அந்த சாரான இறைவன் வரா மாதிரி நம்ம இதெல்லாம் உருகி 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 அந்த கர்மாவெல்லாம், கர்மான்றது இந்த அழுக்கெல்லாம் வெளியே வந்தால்தான் இறைவன்கிட்டயே நம்ம காலான மூச்சு போய் சேரும். அப்படி போனால் அவன் எப்படி இருப்பான்? அரவணையான். அரவணையான்னா பாம்பை கழுத்தில் சுற்றின்னு ஒருத்தன் உட்காந்துக்கிறான். அவன் ஏன் கழுத்தில் சுற்றிங்கிறான்றது அன்றைக்கி தான் தெரியும். அது வரைக்கும் சிவபெருமானோட அடையாளம் நினச்சின்னுக்குறோம். அது சிவபெருமானோட அடையாளம் இல்லை. சிவன் யாருன்றது தெரிஞ்சுக்கிறதுக்கான அடையாளம். அப்போ பாம்பு எங்கே இருக்கும்னா, கீழே இருந்த பாம்பு மேலே போய் சிவமாக நான் மாறுவேன், என் கழுத்தை சுற்றி அது உட்காந்து இருக்கும்.
எண்ணி உருகும் குருநாதன் என்பால் உரைத்த ஓர் மொழி. இதெல்லாம் அடையத்துக்கு ஒருத்தர் சொன்னாரு பாரு ஒரு வார்த்தை, குருநாதரோட பாடம். இதெல்லாம் உருகணும்னா எங்க போய் உருகணும்னா, என் குருநாதர் ஒரு விஷயத்த சொன்னாரு, அதை நான் பிடிச்சி போனேன் பாரு, அப்போதான்ப்பா இவ்வளோ தடையை உருகி நான் நிர்மலம் மானேன். அது வரைக்கும் நான் மலத்தோடு இருக்கிறேன், சுத்தமாக இல்லை. ஆனால் அவர் சொன்ன மொழியை நான் ஃபாலோ பண்ண பாரு, அப்போதான் இதெல்லாம் உருக ஆரம்பிச்சிச்சு. இப்போ நாமளும் அதை ஃபாலோ பண்ணால், முன்னாடி அதை சொல்லலை, கடைசியாக தான் சொன்னார். இதெல்லாம் உருகுது சொல்கிறேன் உருகுது சொல்கிறேன்னு. எப்படி உருகுச்சு தெரியுமா? என் குருநாதர் சொன்ன சொல்ல நின்ன, புரியுதுங்களா? நாமளும் நாம குருநாதர் சொன்ன சொல்ல நின்னால் இவ்வளோ விஷயம் நமக்கு நடக்கும். இவ்வளோ விஷயம் நடந்தாதான் அரவணையான் யாருன்றது அப்போ தான் நமக்கு தெரியும். இதுதான் கடவுளோட தத்துவம். இவ்வளோத்தையும் கடந்து தான் போனோம். நாம ஏதோ பஸ்ஸு பூச்சி அந்த ஊரில் இறங்குற மாதிரி இதுக்கு போய் இறங்க முடியாது.